கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 107:41 வசனம். எளிமையானவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையைப் போலாக்குகிறார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனே நம்மை உயர்த்துகிறவர் என்பதே. இந்த 107ஆம் சங்கீதத்தில் சங்கீதக்காரர் தேவன் நம்முடைய நிலைமையை மாற்றி அமைத்து நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவர், இது அவருடைய மாறாத நித்திய கிருபையே என்று சொல்லுகிறார். எளிமையானவர்கள், பலகீனமானவர்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் அவர்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி அமைத்து பலப்படுத்தி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இது கர்த்தர் தம்முடைய அன்பின் நிமித்தம் கிருபையினால் இப்படியாக செய்கிறார். இதற்காக தேவனை கொண்டாட வேண்டும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் பார்க்கும்போது அநேகர் அவமானம், நிந்தை போன்ற வார்த்தைகளினால் மிகவும் சோர்ந்து போய் மனம் முறிந்து போய் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் நம்மீது வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் தம்முடைய கிருபையினால் நம்மை நிரப்பி பலப்படுத்துகிறவர், நம்மை உயர்த்துகிறவர், ஆசீர்வதிக்கிறவர். இதற்காக நாம் எக்காலத்திலும் கர்த்தரை துதித்து பாடி கொண்டாட வேண்டும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்கள் மீது வைத்திருக்கும் அன்பிற்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பி பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.